Welcome to my channel Bhajanamritham. இந்த Bhajanamritham சேனலில் இன்று நாம் எல்லோரும் கிருஷ்ணகானம் செய்து கண்ணனை நம் வீட்டுக்கு அழைப்போம். கபடமில்லாத உண்மையான பக்தியுடன் நம்பிக்கை வைத்து மனதை கிருஷ்ணனிடம் ஒன்றச் செய்து அந்த பாவனையிலேயே கானம் செய்தால் நிச்சயமாக வருவான் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் கண்ணன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தவனு ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தவனு ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தவனு ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. கண்ணனே நீ எந்தன் முன்னே வந்தால் அதுதான் என் ஜன்ம சாபல்யமே. கண்ணனே நீ எந்தன் முன்னே வந்தால் அதுதான் என் ஜன்ம சாபல்யமே. கண்மணியே கட்டி கரும்பே, கண்மணியே கட்டி கரும்பே, காத்திருக்கின்றேன் ஓடிவா, காத்திருக்கின்றேன் ஓடிவா. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தவனு ஹரே, கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. கண்ணை போத்தும் உந்தன் கைகளிலே, கண்ணை போத்தும் உந்தன் கைகளிலே வெண்ணையின் வாசனை வீசுதடா. கண்ணை போத்தும் உந்தன் கைகளிலே வெண்ணையின் வாசனை வீசுதடா. வெண்ணை சீதறிய பாதையிலே சென்றால் கண்ணா நான் உன்னை கண்டிடுவேன். வெண்ணை சீதறிய பாதையிலே சென்றால் கண்ணா நான் உன்னை கண்டிடுவேன். சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே. சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே.
கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தாவனு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. தத்தி தவழ்ந்து நீ நடந்து வந்தால், தத்தி தவழ்ந்து நீ நடந்து வந்தால், தண்டை சீலம்போலி கேட்குதடா, தண்டை சீலம்போலி கேட்குதடா. தத்தி தவழ்ந்து நீ நடந்து வந்தால், தண்டை சீலம்போலி கேட்குதடா. தித்திக்க தேன் குழல் நீ இசைத்தால், தித்திக்க தேன் குழல் நீ இசைத்தால், கண்ணா நான் என்னை மறந்திடுவேன். தித்திக்க தேன் குழல் நீ இசைத்தால், கண்ணா நான் என்னை மறந்திடுவேன். சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால், அதுதான் என் ஜென்ம சாபல்யமே. ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தாவனு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. காளிங்க நர்த்தனம் செய்தாலும் கம்சனை கொன்று நீ ஜெயித்தாலும், காளிங்க நர்த்தனம் செய்தாலும் கம்சனை கொன்று நீ ஜெயித்தாலும், கோவர்தன மலையை குடை பிடித்தாலும், கோவர்தன மலையை குடை பிடித்தாலும், கீதோபதேசம் நீ செய்தாலும், கோவர்தன மலையை குடை பிடித்தாலும், கீதோபதேசம் நீ செய்தாலும், என்னுள்ளே நீ சின்ன குழந்தையன்றோ, என்னுள்ளே நீ சின்ன குழந்தையன்றோ. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தாவனு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோகுல பிருந்தாவனு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே கோவிந்த கோபால கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பஜனை பாடலில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.